கண்ணன்டஹள்ளி கிராமத்தில் 60ஆம் ஆண்டு எருது விடும் விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த கண்ணன்டஹள்ளி கிராமத்தில் 60ஆம் ஆண்டு எருது விடும் விழா நேற்று நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் வெளி மாவட்டமான ஆந்திரா, கர்நாடகா மாநிலத்தில் இருந்தும் 300 எருதுகள் பங்கு பெற்றன. இதில் வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசு 1,75,555 ரூபாய், இரண்டாவது பரிசாக 1,25,555 ரூபாய், மூன்றாவது பரிசாக 1,00,555 ரூபாய் என 75 பரிசுகள் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தன. குறிப்பிட்ட தூரத்தை குறைந்த நேரத்தில் கடந்த காளைக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டது. எருது விடும் திருவிழாவை காண 2000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்த காளைகளை சுற்று வட்டார பொதுமக்களும் கண்டு ரசித்தனர். இவ்விழாவில் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆம்புலன்ஸ், மருத்துவ முகாம் ஆகிய முன்னேற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தன.